பல்வேறு இன்னல்களினுடைய கடந்து வந்த தேவ ஜனங்களை பார்த்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி இப்படி சொல்ல விரும்புகிறேன். சயின்ஸ்ல, பிஸ்னஸ்ல, மினிஸ்ட்ரியில, எதுல இருந்தாலும் உங்களை பார்த்து இப்படி சொல்ல விரும்புகிறேன். கடினமா இருக்கக்கூடிய நிலத்தை நீங்க உடைக்கணும். இன்னொரு முறை ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எதெல்லாம் உங்களை மட்டுப்படுத்தி இதிலிருந்து எதுவும் வராது, இது தேருமா அல்லது இதிலிருந்து நமக்கு ஏதாகிலும் ஒரு ப்ரொடக்டிவிட்டி வருமா என்று நினைக்கக்கூடிய நிலமா இருந்தால் இன்னைக்கு நீங்க அந்த நிலத்தை உடைக்கணும். ஆமேன். நீங்க முன்னேற வேண்டுமானால், நீங்கள் ஜெயிக்க வேண்டுமானால், நீங்கள் இன்னொரு தூரம் போக வேண்டுமானால், ஒரு ப்ரோக்ரஸ் நீங்கள் பண்ண வேண்டுமானால், கர்த்தர் இங்க சொல்றார், you have to break the fallow ground. அந்த காய்ந்து போன நிலத்தை நீங்கள் பண்படுத்த வேண்டும். இங்கிலீஷ்ல பிரேக் அப்படின்றார். எப்படி உடைப்பது? இரும்பு கொண்டு, இரும்பு பிளவ், உழுகின்ற இரும்பை கொண்டு நீங்கள் அந்த நிலத்தை உடைக்க வேண்டும். ஆமென். ஏன்னா நீங்க உடைக்கலைன்னா நீங்க அதுல விதைக்க முடியாது. விதைச்சாதான் அறுவடை காண முடியும். இருக்கீங்களா? முடிக்க போறேன் என் செய்தியை. நீங்க அந்த மண்ணை உடைக்கணும், அந்த மண்ணை பண்படுத்தணும். நீங்க பண்படுத்தாம அதுல நீங்க விதைக்க முடியாது. நீங்க உடைச்சாதான் விதைக்க முடியும். அதுல இன்னொரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்படி சொல்றாரு இங்கிலீஷ்ல, break up your fallow ground. உன்னுடைய காய்ந்த நிலத்தை நீங்க உடைக்கணும். இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி உங்களை பார்த்து சொல்றேன், உங்களுடைய ஃபேலோ கிரவுண்டை, உங்களுடைய நிலத்தை நீங்க உடைக்கணும். நீங்க அதை பிளவ் பண்ணணும், நீங்க அதை பிரேக் பண்ணணும். ஆமென். ஏன்னா அது உங்க நிலம், யோர்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்துறார். உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகிற இந்த பாதையில் உங்க நிலம், அது எந்த நிலமா இருந்தாலும் அது காய்ந்து, அது கனி கொடுக்காத, ப்ரொடக்டிவிட்டி இல்லாத, மகத்துவம் இல்லாத, முளைக்க கூடாத, முளைப்பில்லாத, இருக்கீங்களா? கனி கொடாத, அது பிரகாசிக்க கூடாத நிலமா இருக்குமானால் அந்த நிலத்தை நீங்க உடைக்கணும். அவ்வளவுதான் என்று நீங்க இருந்து விடக்கூடாது. இன்னைக்கு வாக்குத்தத்தத்தை தர வரல, உங்களை தட்டி எழுப்புகிறேன். உங்க ஃபேலோ கிரவுண்டை நீங்க உடைக்கணும். ஆமென். சூழ்நிலை கடினம் அப்படின்னா முள்ளுகளுக்கு இடையே என்ன செய்ய முடியாது, விதைக்க முடியாது. அன் ஹாஸ்டைல் சிச்சுவேஷன், அட்மாஸ்பியர், சாதகமில்லாத ஒரு கால சூழ்நிலை, சாதகமில்லாத ஒரு வழி, எதுவுமே நமக்கு சாதகமா இல்லாத கர்த்தர் சொல்ற அந்த சாதகமில்லாத இடத்துல நிலத்தை நீங்க உடைக்கணும். உங்களை பார்த்து இந்த ஆகஸ்ட் மாதத்தை சொல்றேன், எல்லா லிமிட்டேஷனை நீங்க உடைக்கணும். எல்லா கஷ்ட பாதைகள் நீங்க கடந்து வரணும். You must break it அப்படின்றார். ஆமென். இப்படி சொல்றேன், நீங்க நிலத்தை உடைச்சாதான் விதைக்க முடியும். நீங்க விதைக்கலைன்னா அங்க முளைப்பு இருக்காது. முளைப்பு இல்லைன்னா அங்க ஃப்ரூட்ஃபுல்னஸ் இருக்காது. ஃப்ரூட்ஃபுல்னஸ் வரணும்னா நீங்க முதலில் செய்ய வேண்டியது உங்க நிலத்தை நீங்க உடைக்கணும்.
இது கடினமா இருக்கு என்று நீங்கள் யாரும் இருந்துவிடக்கூடாது. பஞ்சம் என்று இருந்துவிடக்கூடாது. பஞ்ச காலத்தில் ஈசாக்கு விதை விதைத்தது போல நீங்கள் உங்கள் நிலத்தை பண்படுத்துவதற்காக ஹாஸ்டைல் சிச்சுவேஷன்ல, ஹாஸ்டைல் அட்மாஸ்பியர்ல, எல்லாமே சாதகம் இல்லாத முற்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உங்க நிலத்தை நீங்க உடைச்சாதான் நீங்க அடுத்த விதைக்க முடியும். உங்களுக்கு கர்த்தர் அறிவாற்றலை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் நல்ல புத்தியை தந்திருக்கிறார். உங்களுக்கு நல்ல கனவை தந்திருக்கிறார். நீங்க வெஞ்சர் அவுட் பண்ணணும். நீங்க வெளியே வரணும். சூழ்நிலைகள் கடினமா இருக்கும் போது அந்த சூழ்நிலைகளுக்கு கீழே அடங்கி நீங்கள் வாழ்ந்து விடக்கூடாது. அதை விட்டு வெளியே வருகிற பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென். கடவுள் உங்கள் நம்மளை நம்ம ஒரு சூழ்நிலையில கடந்து வருகிறோம். அந்த சூழ்நிலையினுடைய நிலமானது பண்படுத்தப்படாத ஒரு ஃபேலோ கிரவுண்ட், ஒரு ட்ரை கிரவுண்ட், எல்லாமே உங்களுக்கு காய்ந்து போயிருக்கு. கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னா, எரேமியா மூலமா you have to break into it. நீங்கள் உடைத்து அதை அதற்குள் பிரவேசிக்க வேண்டும். இன்னைக்கு இந்த ஒன்றாம் தேதி உங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறேன். நியூ ஏரியாஸ்ல நீங்க பயனியர் பண்ணணும். இருக்கீங்களா? இருந்த வண்ணமா வாழ்ந்த வண்ணமாகவே காலமெல்லாம் வாழுவதற்கு கர்த்தர் உங்களை அழைக்கல. எல்லாம் இப்படி போயிடுச்சுன்னு உட்கார்ந்து பாஞ்சாங்கம் பாட உங்களை அழைக்கல. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி இருக்கிற நிலம் கடினமானது, ஆனா நீங்க அதை உடைக்கணும். You must break the fallow ground. Pioneer பண்ணுங்க, நியூ திங்ஸ் பண்ணணும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? செஞ்சதே செஞ்சு காஞ்சு போச்சுன்னு உட்கார்ந்து நீங்கள் காலத்தை ஓட்டி விடக்கூடாது. You have to pioneer into new areas. Amen, ஹalleluya. இதுவரையும் கண்டிராத அறுவடை நீங்க அறுக்கணும்னா நீங்க முதல்ல நிலத்தை உடைக்கணும். இன்னைக்கு கலப்பை கையில எடுங்க, இரும்ப கையில எடுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். ஆனா நீங்க சாக்கு போக்கு சொல்லிவிட்டு நீங்கள் சாதிக்காமல் இருந்து விடக்கூடாது. நிலம் காஞ்சு போயிருக்கும், but you must break your fallow ground. இல்ல சொல்ல மாட்டீங்களாங்க? வாழ்க்கை இன்னும் அவ்வளவு லேசு கிடையாதுங்க. இது கடினமான பாதை தான். ஆமென். இதில் இன்னும் கடினங்களை ஏற்படுத்தும் காலங்களை கண்டிருக்கின்றோம். ஆனா இந்த கடின பாதையில நம்ம போகும்போது நம்ம யோசித்திராத உயரங்கள் காண வேண்டுமானால், பஞ்சகாலத்திலும் அறுவடை காண வேண்டுமானால், அடுத்த தூரங்களுக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால், உங்க ஃபேலோ கிரவுண்ட யாரும் வந்து உடைக்க மாட்டாங்க, நீங்க தான் உடைக்கணும். பாடாத பாட்டை பாடுங்க. எனக்கு இன்னைக்கு பாட்டே வரல. ஆமென். நீங்க பிரசங்கிக்காத பிரசங்கத்தை பிரசங்கம் பண்ணுங்க. நீங்க செஞ்சிராத வியாபாரத்தை செய்யுங்க. போகாத நாடுகளுக்கு ஒருத்தர் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்க. இல்ல, நீங்கள் சொரக்காப்பாளையத்தை சுத்தி கொண்டிருங்கள். Go to countries you have never gone before. Amen. Hallelujah. Go boldly. நீங்கள் போகக்கூடாத இடங்களுக்கு போங்க. Break every limits. உங்களை மட்டுப்படுத்துகிற எல்லா அளவுகளையும் இன்னைக்கு கர்த்தர் உடைப்பாராக. இந்த தூரத்தை தாண்ட முடியாது, இது முடிஞ்சிச்சுன்னு சொல்லுகிற அந்த கிரவுண்டை நீங்க இன்னைக்கு பண்படுத்தணும், நீங்க உடைக்கணும். Where nobody went before. ஆமென். உங்க பிள்ளைகள் பெரிய கனவுகளை காண்பார்களாக. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இதுவரை எக்ஸ்ப்ளோர் பண்ணாத லேண்டை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. லிமிட்ஸை உடைங்க. எல்லாரும் போட்ட வட்டங்களை தாண்டுங்க. எழுந்து பிரகாசிங்க. ஊழியத்துல இதுவரையும் செய்யாததை செய்யுங்க. ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? எண்பதாவது எண்பத்தஞ்சாவது வயதில் காலேப் இந்த மலை பிரதேசத்தை எனக்கு தாருங்கன்னு கேட்டாரா இல்லையா? ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? வயது உங்களை தடுக்க கூடாது. ஆமேன். கல்வி உங்களை தடுத்து விடக்கூடாது. உங்க குடும்ப சூழ்நிலை உங்களை தடுக்க கூடாது. இதெல்லாம் ஒரு ஃபேலோ கிரவுண்ட். கர்த்தர் சொல்றார், இன்னைக்கு அந்த கிரவுண்டை உட. அப்பதான் நீங்க கனி கொடுக்கும் தன்மையை காண வேண்டும். ஆமேன். நியூ ஃப்ரண்டியர்ஸ் நீங்க உடைக்கணும். Break into new frontiers. இந்த மலை பிரதேசத்தை எண்பத்தஞ்சாவது வயதில் இந்த மலை ஏன் மலைன்னு சொல்ற தைரியத்தை காலேபுக்கு கொடுத்தது போல வயது கடந்தாலும் எழுந்தடுத்த ஊழியத்தை சாதியுங்கள். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? சூழ்நிலைகளை பார்த்து இது காய்ந்து போச்சு, முடிஞ்சு போச்சு, இது இப்படி ஆச்சு என்று சொன்னால் சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனா பஞ்ச காலத்தில் விதை விதையுங்கள். கொஞ்சம் நெஞ்சு வலிக்கும், கொஞ்சம் கை வலிக்கும், கொஞ்சம் தலை வலிக்கும், கொஞ்சம் எதிர்ப்புகள் வரும். ஆனா நீங்க நிலத்தை உடைச்சாதான் நீங்க விதைக்க முடியும். விதைச்சாதான் ஆமென் அது ஜெர்மினேட் ஆகும், அது முளைப்பு வரும். அது முளைச்சாதான் அதிலிருந்து ஹார்வெஸ்ட்டை காண முடியும். பட் அதன் துவக்கம் உங்கள் நிலத்தை நீங்கள் உடைக்க வேண்டும். ஆமென்.